இப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், அங்கே வச்சிருக்கக்கூடிய நிவேதனம்லாம் என்னம்மா பண்ணுறது? சுவாமிக்கு வச்ச நிவேதனம் நமக்கு பிரசாதம், அதனால அதை நாம் தாராளமாக குடும்பம் சகிதமாக எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ இந்த பயிறு இதை நாம் பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு நாம் பூஜையை நிறைவு பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம சாப்பிட்டுட்டு அந்த பாலை குடிச்சிட்டு மீதி இருக்கிறது அப்படின்றத பூஜை அறையில் வைக்கக்கூடாது. ஒன்ஸ் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதை எல்லாருமே சாப்பிட்டு அந்த பிரசாதத்தை முடிச்சிடணும். மறுபடியும் அங்கேயே வைக்கக்கூடாது. அது நம்ம சாப்பிட்டுட்டோம்னாவே அது எச்சில் ஆயிடுது இல்லையா? அதனால நம்ம மறுபடியும் அதை எடுத்து அங்கே வைக்கக்கூடாது. சரிங்களா? சரிங்க. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம். எல்லாம் சாப்பிட்ருங்க. இதை கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு பால் குடிச்சிடுங்க.